பொங்கலுடைய ஸ்பெஷல் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஒருத்தர் டிராயிங் வரைஞ்சிக்கிறாரு. பானை, மாடு, அடுப்பு, நெருப்பு. இந்த பக்கம் நேரம் அது. ஓ, திராட்சை பழங்களாமா?
வழுக்கு.
ஆ, எப்போ அடிச்ச முடியும் ஃபைன்ட்டா? ராஜ்குமார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ, மாடு வரையண்ணா.
மாடு வரைகிறியா?
ஆ,
மாடுவா?
ஆமாம்மா.
ஆஹா, சரி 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 சரி. ஓ, பார்த்து அப்படியே வரைஞ்சிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஃபுல்லாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ.
என்ன தல, நீங்கள் அதுக்காக பெயிண்ட் வச்சுருக்கீங்களா? ஆர்டிஸ்டாக நீங்கள் மாறணும்ல, மாறத்துக்கு நான் டைம் வந்துச்சு.
ஆர்டிஸ்ட்டாக பெயிண்டராக தான் மாறணும், ஆர்டிஸ்ட்டாக மாற முடியாது.
அதுதான் பைன், எல்லாம் ஒன்று தான். இப்படி வச்சாக்கா பெயிண்ட்டு, இப்படி வச்சா ஆர்டிஸ்ட்டு.
பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ப்ரெஷ் இல்லை, நம்ம தூணு ப்ரெஷ் வச்சு எங்கே எவ்வளோ நேரம் அடிக்கிறது?
அப்படி வாங்கிக்கலாம் விடுங்க.
4 நாளாக ஆச்சுன்னு போது பொங்கலே முடிச்சிடும் போது.
இவர் புதுசாக வராரு. என்னப்பா கயிறு எதுக்கெல்லாம்?
இப்போ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும், கொம்பு கட்டுறதுக்கு.
எல்லாத்துக்கும் ஏய், முதல்ல எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். எதுக்குடா?
நாளன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல், அதனால உரி அடிக்கிறதுக்கோசம் கவுரு மொத்தமாக நட்டோம்.
ஆஹா, உரி அடிக்கிறதுக்கு. ஓஹோ,
நான் துணி வரேன், துணி போட்டு தரேன் சரியா? வா.
அதுல அவன் ஃபர்ஸ்ட் சொன்னோன்னு பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
அந்த யூஸ் இது யூஸ் ஆகாது, நின்ற பாதியிலே.
அவ்வளோதானா?
ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான் பேனரு. எப்போ மாட்டீங்க பேனரா?
நேற்று சாயங்காலம்.
வாங்கலாம். நீங்கள் எதுவும் பொங்கலுக்கு எதுவும் பண்ணலீங்களா?
பக்கத்துல வச்சு ரெண்டு பேரும்
ஆ, பொங்கல் அன்னைக்கா? ஏன் என்ன இப்பெல்லாம் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க? ஆ, மக்களேவா?
மக்களே கொஞ்சம் லைக் கேட்டிருந்தேன் போன வீடியோவில், பார்க்கிங் வீடியோவில் லைக் கேட்டிருந்தேன் மக்களே.
ஆ, லைக்கு கொடுத்தாலும் கொடுக்கலையா?
லைக் கேட்டிருந்தேன், இல்லை கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துருப்பாங்களே. ஆ
நான் கேட்ட கமெண்ட்ஸ் கொடுத்துட்டீங்க, 1000 கமெண்ட்ஸ் கொடுத்துட்டீங்க.
ஆ,
லைக் கொஞ்சம் தயவு செஞ்சு லைக் கொடுத்துருங்க,
கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொடுத்துருவாங்க இப்போ.
கொஞ்சமாக கொடுத்துருங்க. அப்போ தான் வீடியோ நல்லா எடுக்கும். நாங்கள் கஷ்டப்படுறோம், வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். உங்களுக்கு தெரியாது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு.
ம்,
கொஞ்சம் லைக் மட்டும் பண்ணுறீங்கப்பா.
ஓகே, பண்ணுவாங்க.
ஆ
ஃபேன்ஸ் அவங்க கேட்டதுக்காக லைக் பண்ணிவிடுங்க.
ஆ பண்ணுங்க.
கமெண்ட்டு கேட்ட மாதிரி கமெண்ட் நிறைய கமெண்ட் வந்துருக்குது வீடியோஸ் எல்லாம்.
கமெண்ட் வந்துருச்சுங்க. லைக் மட்டும் கொஞ்சம் தயவு கூர்ந்து லைக் பண்ணுறீங்க.
அந்த லைக் நல்லா பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பூஸ்டாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் அவர் கேட்குறாரு. நான் அகஸ்டின், என்ன பண்ணுறீங்க நீங்கள்? எதுவும் பொங்கலுக்கு எதுவும் பண்ணலையா?
சும்மா உட்காந்துங்க.
சும்மா கண்ணீர். என்ன உங்கள் நண்பர்கள்லாம் அங்கே என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? டிராயிங் வரைகிறாங்க, மாடு போடுறாங்க.
எனக்கு அந்த டிராயிங் வரைஞ்சி இருந்துச்சுன்னா பக்கா வரைஞ்சிருப்பேன்.
ஆ, பக்கா வந்துட்டு இருப்பேன்.
அதான்.
தெரியுது உங்களுக்குள்ளே இருக்கிற கோபம் வீரமெல்லாம் தெரியுது எனக்கு.
ஆமாம், அதான் யோசனை பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் நம்ம பொங்கலில் பார்த்துக்கலாம்.
பொங்கல்.
பொங்கலில் வந்து என்ன பண்ணணும், உரியடியில் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஆ, உரியாடியில். ஆ,
ஆ, நாங்கள் எவ்வளோதான் கண்ணு கட்டி அடிச்சாலும் கரெக்டாக பாயிண்ட் பார்த்து வச்சிருந்தோம்.
உரியாடி இப்போ பானை அடிக்கிறேன்னா இல்லை
யார் அன்னைக்கு உனக்கு யாரு பிடிக்கல அவங்க வச்சிரு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சுற்றி யார் அடிக்கிறோம் அப்போ பார்த்துக்கலாம். ஆ,
ஆ, பண்றாங்க ரெண்டு பேரும்
வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்.
வீடியோவா? ஆஹா, எங்க உங்க வீட்டுக்காரங்க போட்டாரா?
பெரிய பாளையம் போய்க்கிறாரு.
எதுக்கா?
பார்த்துட்டு வரத்துக்கு பெரிய பெரிய பாளையத்து அம்மாவை.
கோயிலுக்கு போயிறாரா?
ஆ
ஓஹோ, பரவாயில்ல. முன்ன கூட்டின்னு போக போயிட்டாரு. யாரை கூட்டின்னு போனாரு? ஜில்லம்மா கூட்டின்னு போட்டாரா?
ஆ ஆ ஆ
ஆ, ஐயோ, என்ன நீ இப்படி சகஜமா எல்லாத்துக்கும் விட்டுறியா? என்னதான் கதை வந்து போட்டு போய்க்கிறாரு பெரியப்பா.
போட்டோம்.
நீ போல எதுவும் இல்லை.
இல்ல இல்ல, நான் போல.
இப்போ உங்களுக்கு யாரும் கூட போகணும்னு இது விருப்பம் இல்லையா?
ஆஹா, விருப்பம்லாம் இல்லை, இனிமேலாம் இல்லை, இப்போ இல்லை.
இல்லை இல்லை. ஓகே ஓகே ஓகே. இல்லாம மட்டும் போயிடுவோம் அப்படியே. ஆ, இல்லை விருப்பம் இல்லையா?
பிஸி இன்னைக்கு பிஸி, அதனால போல.
பிஸியா? ஆ, என்ன வேலை இறங்கிட்டுக்கிற?
குழந்தை பசங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
அடேங்கப்பா, வீடு கொஞ்சம்.
ஊருக்கு வச்சியா?
சரி சரி, 10 ரூபா மூடு.
ஏய், நீ டேங்க் பார்த்ததே உடையிற மாதிரி இருக்குது.
யாரும் பிடிக்க மாட்டாங்கண்ணா, பூ ஊற்றி பிளான் போடுறாங்க.
ஏன்னா கையில் எத்தனை யாரான்னு நான் அப்பயே கேட்டேன் உன்னை நான்.
அது மூடு.
என்னப்பா ஒன்றும் பண்ணலையா நீ?
என்னண்ணா?
நீ ஆப்ப தனியா உட்காந்துருந்தா அப்புறமா
என்ன எல்லாம் வரைஞ்சுக்கிறாங்க.
நீ எங்கடா போயிருந்தா?
எங்கப்பா இந்த நீ? பொங்கல் பானை ரெடி பண்ணிட்டுக்கிறானுங்க. இந்த பக்கம் வீடு, உழவர் எல்லாம். நம்ம முனுசாமி வரைஞ்சது என்ன? முனுசாமி எவ்வளோ அருமையாக வரைஞ்சிக்கிறான் பாருங்க.